Hi friends, welcome to Prem's World. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மைதா மாவை வச்சு எண்ணெய் யூஸ் பண்ணாமல் ஒரு நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். மைதா மாவோட ஒரு பிஞ்சளவு உப்பு, சர்க்கரை, உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. நான் அந்த சர்க்கரை சேர்க்குறதையும் உப்பு சேர்க்குறதையும் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போது அது தோசை மாவு பதத்துக்கு வரணும். அந்தளவுக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எக் பீட்டர் வச்சு நல்லா கலந்துக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். நல்லா கலந்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த மாவை நம்ம ஊற வச்சுருவோம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு நாம் ரொம்ப அதிகமாக மெனக்கடாமல் ஈஸியாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் வகைகளில் இதுவும் ஒன்று. 10 நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம் அந்த மாவை. அதுக்கப்புறம் இதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு அரை முறி தேங்காய் எடுத்துக்கிடுவோம். அந்த தேங்காவை நம்ம தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் என்கிட்ட இல்லை, அதனால் நான் மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதில் 3 ஏலக்காய் சேர்த்து சர்க்கரை அந்த இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 4 ஸ்பூன் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அதை போட்டு நான் நல்லா மிக்சியில் துருவி எடுத்துக்கலாம். நாம் இதை இட்லி பாத்திரத்தில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஆல்ரெடி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அதில் நான் வாழை இலையை சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை அதில் வச்சுக்கிட்டுதேன். வச்சுட்டு அது மேலே மாவு இப்போ ஃபில் பண்ண போகிறேன். மாவு ஃபுல்லாக ஃபில் பண்ணுறேன். வாழை இலை இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. இட்லி தட்டில் லைட்டாக நெய் தடவி நீங்கள் செய்யுங்க. எதனால் நான் நெய் தடவை சொல்கிறேன்னா, இது மைதா மாவு, அந்த பிளேட்டில் ஒட்டிக்கிடும், நல்லா வராது. அதனால தான் கொஞ்சம் நெய் தடவினோன்னா நமக்கு ஈஸியாக வரும். இனிமேல் நல்லா மாவு ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலேயும் நம்ம மைதா மாவை வச்சு ஒரு கோட்டிங் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அந்த பூரணத்தோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் அதை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இனிமேல் இது வெந்ததுக்கப்புறமா எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும். ஃபைனலாக மைதா மாவு ஸ்வீட் இட்லி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங்.